நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பார்த்தசாரதி சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். எல்லாரும் வெயிலை அனுபவிச்சிட்டு இருக்கோம். சாதாரண வெயில் இல்லை, கடுமையான கோடை வெயிலை. ஒரு 35, 38, 40 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெளியே வெயிலின் வேகம் அதிகம் இருந்தால் அந்த வெயிலில் சுற்றிட்டு வீட்டுக்கு வருவோம். வந்த உடனே தண்ணி எடுத்து குடிப்போம். அதுவும் ஃப்ரிட்ஜு குளிர்சாதன பெட்டியில் இருக்கும் குளிர்ந்த தண்ணியை எடுத்து குடிப்போம். வீட்டில் வயசில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அதுபோல் ஜில் தண்ணியை குடிக்காதப்பா, வெயிலில் இருந்துட்டு வந்து அப்படியே குளிர்ந்த நீரை குடித்தா சளி பிடிச்சிக்கும், உடம்புக்கு ஆகாதுன்னு சாதாரணமாக சொல்லுவாங்க. சில பேர் காதில் வாங்கிட்டு கம்முன்னு இருப்பாங்க. பலர் பெருசு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும், அது பாட்டுக்கு சொல்லட்டும், நாம் நம்ம வேலையை பார்ப்போம்னு ஜில்லுன்னு தண்ணியை எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிப்பாங்க. பார்த்தசாரதி சார், உண்மையில் பெரியவங்க சொன்னால் கேட்டுக்கணும். மருத்துவர்கள் சொல்கிறாங்க, 40 டிகிரி செல்சியஸ் வெயிலில் இருந்துட்டு வந்து உடனடியாக ஜில்லுன்னு இருக்கும் தண்ணியை குடித்தா நம்ம உடம்புல இருக்கும் சின்ன சின்ன ரத்த நாளங்கள் உடைந்து சிதற வாய்ப்பு இருக்காம். குளிர்ந்த நீரை குடித்தா மட்டும்தான் இப்படி நடைபெறும்னு நினைக்காதீங்க. வெயிலில் சுற்றிட்டு வந்து குளிர்ந்த நீரால் கால் கழுவக்கூடாது, முகம் அலம்பக்கூடாது, ஏன் கை கூட கழுவக்கூடாதுன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இப்படி செய்த அன்பர் ஒருத்தர் இறந்தே போயிட்டாராம். என்ன செய்யலாம்? ஓர் அரை மணி நேரம் வீட்டுக்குள்ளே வந்த பிறகு ஆசுவாசப்படுத்திக்கிட்டு நமது உடம்பின் வெப்பநிலை நமது வீட்டில் உள்ள வெப்பநிலையோட சேர்ந்து ஒரே மாதிரி இருக்கிற அளவுக்கு சரியான பிறகு சாதாரண தண்ணி தான் எடுத்து குடிக்கணுமா. அப்பவும் குளிர்ந்த நீர் குடிக்கக்கூடாது மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஓர் உதாரணம் நடந்தது. உடல் வலிமை பெற்ற ஒரு மனிதர், மருத்துவர்களே பார்த்து வியக்கும் அளவுக்கு அவரது உடற்கட்டு இருக்குமா. வெல் பில்ட் பாடின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதுபோல அப்படி இருந்த அந்த மனிதருக்கு ஸ்ட்ரோக்னு சொல்லக்கூடிய வாதம், பக்கவாதம் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த மருத்துவருக்கே ஆச்சரியம். என்ன ஏதுன்னு விசாரிச்சப்போ பாதிக்கப்பட்டவரே சொன்னாராம், ஒரு நாள் சரியான வெயில் நாள், வெயில் நேரம், நல்லா வெயிலில் சுற்றிட்டு வீட்டுக்கு வந்து இந்த வெப்பத்தை கட்டுப்படுத்துறதுக்காக குளிர்ந்த நீரில் குளிச்சிருக்கிறார், ஷவர் பாத் எடுத்திருக்கிறார். உடனடியாக அவருக்கு தெரிஞ்சிருக்கு அவருடைய தாவாங்கொட்டையை சரியாக அசைக்க முடியலன்னு. பார்த்தசாரதி சார் உடனடியாக ஒரு ஆம்புலன்ஸை கூப்பிட்டு மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்துட்டாராம் அவரே. அதனால் அவரை காப்பாற்ற முடிஞ்சிருக்கு. எதையும் சாதாரணமாக எடுத்துக்க கூடாது, அலட்சியப்படுத்தக்கூடாது. சின்ன பிள்ளைங்க அதெல்லாம் ஒன்றுமில்லை அப்படிம்பாங்க. இளங்கன்று பயமறியாது பொன்மொழி நமக்கு தெரிஞ்சது தான். அதனால் வெயில் காலத்தில் எல்லாரும் எச்சரிக்கையாக இருக்கணும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசில் பெரியவங்க வரைக்கும் வெயிலை பார்த்து எச்சரிக்கையுடன் எதிர்கொள்ளணும். தட்ப வெப்ப நிலைங்கிறது எல்லாம் சேர்ந்தது தான். குளிர், மழை, வெயில் எல்லாவற்றையும் பார்த்து எதிர்கொண்டு நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.